பிரார்த்தனைகளும் தியானங்களும். மார்ச் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. நேற்று என் சிந்தனையெல்லாம் குவிந்திருந்த போது எனக்குள்ள ஒரே இன்னல், நான் நின் தர்மத்துடன் பூரணமாக இன்னும் ஐக்கியமாகவில்லை என்பதிலிருந்தே வருகிறது என்பது தெரிந்தது. ஆம், இந்த ஐக்கியம் பூரணமாயில்லைதான். அது பூரணமாயிருப்பின் சிறிதும் சந்தேகத்துக்கு இடமின்றி அதை நான் அறிவேனே. மேலும் அப்போது இன்னல்களுக்கு இடமே இருக்காது என்பது என் அனுபவ உண்மையாயிற்றே. ஆனால் நாங்கள் ஒரு தவறை இழைத்த போதோ, ஒரு காரியத்தில் எங்கள் திறமையின்மை வெளிப்படும் போதோ, பரம சித் பொருளுடன் நான் இன்னமும் போதுமான அளவுக்கு ஐக்கியப்படவில்லை. இந்த ஐக்கியம் மேலும் நிச்சயமானதாகவும் மேலும் பூரணமானதாகவும் ஆக நான் முயல வேண்டும் என்ற உண்மையான எண்ணம் ஒன்றே எங்களை ஆட்கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக இதை செய்திருக்க வேண்டும் என்றோ, நான் இன்னும் நன்றாக செய்திருக்க வேண்டும் என்றோ எண்ணமிட்டு கொண்டிருப்பது கூடாது. நேற்று பிற்பகல் நெடுநேரம் மோன சிந்தனையில் ஆழ்ந்திருந்த போது நான் எதனுடன் ஒன்ற வேண்டும் என்ற மெய் வேட்கை உறுகிறேனோ அதன் பொருள் என்ன என்று எனக்கு விளங்கிற்று. சிந்தனையை நிறுத்தி அதை அடக்கி ஆட்கொண்ட போது நான் ஐக்கிய அனுபவத்தை எட்டிய நிலையில் சிறிது இருந்தேன். அதை சற்றே தொட்டேன் எனவும் சொல்லலாம். அந்த அனுபவம் சித்திக்க நீண்ட நெடுங்கால தியானம் தேவை என்பதையும் உணர்ந்தேன். அதையே நாடி நான் இப்போது பாரத நாட்டை நோக்கி யாத்திரை செய்கிறேன். எம்மனே, இந்த பயணமும் நீ இதை நின் பணிக்கு பயனுண்டு எனக் கருதுவையேல். எனது முன்னேற்றம் மிக மெல்ல நிதானமாக செல்கிறது. இருந்த போதிலும் அது நிலைத்ததாயும் ஆட்டம் காணாததாயும் பத்திரமானதாயும் உள்ளதாய் இருக்கிறது என நம்புகிறேன். எனக்கு நீ இட்ட பணி நிறைவேற அருள். நின் பூரண வெளிப்பாட்டிற்கு நான் உதவியாய் இருக்க அருள்.